இன்றைய இந்தியாவின் தேவை காந்தியைப் போல மக்களுக்கு வழிகாட்டும் தலைமையே. நான் வாசிக்கின்ற அந்த ஆர்டிக்கிள் தினமணி நாளிதழில் சென்னை எடிசனில் இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியே வந்தவை. இவைகளை எழுதியவர்கள் சுவாமி வி மூர்த்தானந்தர், தலைவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் தஞ்சாவூர், மற்றும் பேராசிரியர் கா பழனித்துரை அவர்கள். வாசிப்பதற்கு முன்பதாக இந்த ரெண்டு தலைவர்களுக்கும் தினமணி நாளிதழுக்கும் நன்றி சொல்கிறேன். காய்கறி முற்றி இருக்கிறதா, பழம் கனிந்திருக்கிறதா என்று பார்க்க தெரிந்த மக்களுக்கு, கவர்ச்சியான உடைகளை தேர்ந்தெடுக்க தெரிந்த இளைஞனுக்கு எல்லாவற்றிலும் நான் பெஸ்ட் பொருளையே தேர்ந்தெடுப்பேன் என்று கூறும் பலரும் பெரிதாக ஒன்றில் கவனம் செலுத்தாமல் கோட்டை விடுவதை பார்க்கிறோம். அதுதான் நல்ல தகுதியான தலைவர்களை தேடுவதில்லை. உலகில் எதற்கு பஞ்சம் உள்ளது என்றால் பெட்ரோலுக்கோ அரிசிக்கோ அல்ல, மனிதர்கள் மத்தியில் பரஸ்பர நம்பிக்கைக்கும் தலைமை பண்புகளுக்கும் தான் இன்று கடும் பஞ்சம் நிலவுகிறது. இந்த பஞ்சத்தை போக்கி உலகினை மேம்படுத்துவதற்காக ஆழமாக சிந்தித்தவர் சுவாமி விவேகானந்தர். நம்மை போன்றவர்களையும் சிந்திக்க வைப்பவர் அவர். நீயும் முன்னேறி பிறரையும் முன்னேற்று என்பது சுவாமி விவேகானந்தர் ஏற்படுத்திய செயல்முறை பாதை. ஆனால் இன்று மக்கள் அரசியலுக்காக தயார் செய்யப்படுகிறார்கள், திரட்டப்படுகிறார்கள். ஆனால் மேம்பாட்டுக்காக திரட்டப்படுவது இல்லை. அரசியலில் பார்வையாளராக இருக்க திரட்டப்படுகிறார்கள், மேம்பாட்டில் பங்கேற்பாளராக இருக்க திரட்டப்படுவது இல்லை. இன்று தேவை கொள்கைகளோ சட்டங்களோ திட்டங்களோ அல்ல, மாறாக உருவாக்கப்பட்ட கொள்கைகளை, சட்டங்களை, திட்டங்களை இவர்கள் பயன்படுத்தி கொள்ள தேவையான வழிகாட்டுதல்கள் தான். அதற்குத்தான் இவர்களுக்கு தலைவர்கள் தேவைப்படுகின்றனர். தலைமை என்பது செயலால் அறியப்படுவது, சாதனையால் அறியப்படுவது. இன்று சமூகத்தில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு இன்னும் ஆயிரம் திட்டங்களை கொண்டு வந்தாலும், சட்டங்களை கொண்டு வந்தாலும், கோடி கோடியாக நிதியை கொட்டினாலும் தீர்வு காண முடியாது. மக்களை தயார் செய்து அவர்கள் மூலமாக செயல்பட்டால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். இன்று அரசியல் கட்சிகளில் ஒரு சில குடும்பங்களிலிருந்து படித்த இளைஞர்கள் வெளிநாடு சென்று பிரத்யேகமாக அமெரிக்காவில் உள்ள கென்னடி ஸ்கூல் போன்ற கல்வி நிலையங்களுக்கு சென்று பெருந்தொகை செலவழித்து படித்து வருகின்றனர். ஆனால் அவர்களும் கூட உலகத்தில் நடந்து வருகிற மாற்றங்கள், நம் நாட்டில் உருவாக்கப்படுகின்ற அரசு கொள்கைகள், மற்ற நாட்டில் நடைபெறும் மாற்றங்கள் அனைத்தையும் பற்றியும் புரிந்து கொண்டு பேசுகிறார்கள். ஆனால் அவர்களால் மக்களை ஈர்க்க முடியவில்லை. நல்ல கொள்கையை எப்படி உருவாக்க வேண்டும் என்று கேட்டால் பதிலளிப்பார்கள். ஒரு நல்ல திட்டத்தை எப்படி உருவாக்க வேண்டும் என்று கேட்டால் உடனே நல்ல பதில் தருவார்கள். அவற்றை எப்படி நிறைவேற்றுவது, அவற்றை மக்களிடம் எப்படி கொண்டு சேர்ப்பது என்று கேட்டால் தெளிவாக பதில் கூற மாட்டார்கள்.
காரணம், மக்களை புரிந்து கொள்வதற்கும் மக்களை ஒருங்கிணைப்பதற்கும் மக்களுடன் இணைந்து செயல்படுவதற்கும் தேவையான தலைமைத்துவத்தை கற்றுக் கொடுக்கும் கல்வி கல்வி நிறுவனங்களில் கற்றுத்தரப்படுவதில்லை. அரசியலுக்கும் நிர்வாகத்துக்கும் தேவையான தலைமைத்துவ கல்வி நம்மிடம் இல்லை. இன்று இந்தியாவுக்கு தேவை மேடை தலைமையும் அல்ல, மேதாவி தலைமையும் அல்ல, மேய்க்கும் தலைமையும் அல்ல. இந்தியாவுக்கு தேவை ஆயிரக்கணக்கில் மக்களுக்கு வழிகாட்டும் தலைமை. காந்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நிர்மாண ஊழியர்களை தயார் செய்ய வேண்டும் என்றார். இந்த தலைமைக்கு படிப்போ வசதியோ தேவையில்லை. சமுதாயம் மீது அக்கறை இருந்தால் போதுமானது. அடுத்து தன் மீது நம்பிக்கையும் தியாக குணமும் எளிய வாழ்க்கைக்கு தயார் நிலையில் இருந்தால் அடுத்த ரெண்டும் பயிற்சியின் மூலம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். மக்களின் தகுதிக்கு ஏற்பதான் அவர்களிடமிருந்து ஒருவன் தான் தலைவனாக முடியும். ஆதலால் தலைவர்களை உருவாக்குவதில் தனிமனித மற்றும் சமுதாயத்தின் பங்கும் பெருமளவில் உள்ளது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். யார் யாரையோ தலைவராக கொண்டு வாழ்க்கையில் ஏமாற்றம்தான் எல்லா நிலைகளிலும் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. நமது வாழ்க்கை தரம் உயர உயர, நமது சிந்தனைகளின் தரம் உயர உயர, நமது தலைவர்களின் தரமும் நிச்சயம் உயரும். உயர்வானவர்களையே நாம் தேடுவோம். சிறந்த தலைவர்களே நமக்கு கிடைப்பார்கள். ஆமேன். சிறந்த தலைவர்களை நாம் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் இருபத்தி ரெண்டாம் வசனம். ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை ஆயிரம் பேருக்கு அதிபதிகளாகவும் நூறு பேருக்கு அதிபதிகளாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாகவும் பத்து பேருக்கு அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும். அவர்கள் எப்பொழுதும் ஜனங்களை நியாயம் விசாரித்து பெரிய காரியங்கள் யாவையும் உம்மிடத்தில் கொண்டு வரட்டும், சிறிய காரியங்கள் யாவையும் தாங்களே தீர்க்கட்டும். இப்படி அவர்கள் உம்மோடே கூட இந்த பாரத்தை சுமந்தால் உமக்கு லகுவாயிருக்கும். ஆமேன். இப்படிப்பட்ட தலைவர்கள் இந்தியாவில் உருவாவார்களாக, வெளியே வருவார்களாக. அப்படியே நடக்கட்டும்.